நெல்லை மாவட்டத்தில் மழை பாதிப்புகளை ஆய்வு செய்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார்.
புயலால பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாத்துறதுக்காக போர்க்கால நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறாரு சீமான். இப்ப சீமான் அவர்களோட ராணுவ வீரர்களும் சேர்ந்திருக்கிறாங்க. நிவாரணப் பொருட்களை கொடுக்கறதுக்காக நாங்களும் உதவுறோம்னு தன்னெழுச்சியாக ஒரு ராணுவ வீரர்கள் ஒரு கட்சியை நம்பி அந்த கட்சியோடு இணைந்து பயணிக்கிறார்கள்னா அது நாம் தமிழர் கட்சியோட மட்டும்தான். ஒரு அரசு நினைச்சா கூட இவ்வளவு சீக்கிரமா இத்தனை இடங்களுக்கு சென்று இத்தனை ஆயிரம் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க முடியாது. ஆனா ஒரு கட்சியா திரு சீமான் வெகு சிறப்பான முறையில இது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். தலைவர்னா இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ராப்பகலா உழைக்கிறாரு. காலையில நிவாரணப் பொருட்களை கொடுக்க ஆரம்பிச்சவரு இரவு வரை, நள்ளிரவு வரை அந்த மக்களுக்கு கொடுத்துட்டு தான் போறாரு. நாம் தமிழர் கட்சியினர் முன்னாடியே சில பகுதிகளில் போய் சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, அண்ணன் வருவாரு, சாயந்தரம் வருவாரு, இல்ல இரவு நேரத்துல கூட வருவாரு, உங்களுக்கு பொருட்களை கொடுத்துட்டு போவாருன்னு சொல்லிட்டு. ஆனா ஏற்கனவே கொடுத்து கொண்டு இருந்த பகுதியில கொஞ்சம் நேரம் ஆயிருச்சு, இருட்டிருச்சு அப்படின்னா மீதியை நாளைக்கு கொடுத்துடலாமாண்ணா அப்படின்னு கேட்கும்போது கூட, இல்லடா மக்கள் அவங்க எதிர்பார்த்து காத்திருப்பாங்க, நம்ம போய் கொடுத்துடலாம், இல்லைனா மணி ஏழு மணிக்கு மேல ஆயிருச்சு, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நம்ம கொடுத்துட்டு போயிருவோண்டான்னு சொல்லிட்டு வண்டி அந்த பக்கம் விட்டு அத்தனை மக்களுக்கும் இரவோடு இரவா நிவாரண பொருட்களை கொடுத்துட்டு வந்தவர் சீமான். அவர் சொன்ன பதில் ஒன்னே ஒண்ணுதான், டேய் ஒருவேளை நம்ம நிவாரண பொருட்களை வச்சுதான் அவங்க ராத்திரி உணவு சாப்பிடணும் இருந்துச்சுன்னா என்னடா செய்யறது, பிறகு அவங்க பட்னியோட தூங்குவாங்க, நம்ம கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு தன்னுடைய களைப்பையும் பார்க்காம தொடர்ந்து மக்களுக்காக நாள் முழுவதும் உழைக்கக்கூடிய ஒரு சீமான். இந்த நிவாரண பொருட்களை கொடுக்கும்போது அவர் உட்கார்றது கிடையாது, நின்னுகிட்டே கொடுக்குறாரு. அத்தனை பேருக்கும் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் நிக்கிறாரு. அப்ப தம்பிகள் கூட கேட்கறாங்கன்னா, நீங்க வேணா போங்க, நாங்க வேணா கொடுக்குறோம், இல்லாட்டினா நீங்க உட்காருங்கன்னா நீங்க ரொம்ப நேரம் நிக்கிறீங்க, நள்ளிரவு ஆயிருச்சு, உங்களுக்கு களைப்பா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், டேய் மக்களை பாடுறா, நம்ம நிவாரணப் பொருட்களை வாங்கி போகும்போது அவங்க முகத்துல இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பாடுறா, அதை பார்த்தா எப்படிடா களைப்பு இருக்கும், குடு குடு கொடுத்து முடிச்சிருவோம் அப்படின்ட்டு தொடர்ந்து தன்னோட பணியில மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தலைவர் திரு சீமான்.